கோவையில் கௌஷிகா நதியை சீரமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்ற தன்னார்வலர்களுக்கு உதவிகரமாக மார்டின் நல அறக்கட்டளை ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளது. வரும் காலங்களில் கோவையில் மீண்டும் கௌஷிகா நதியை மீட்டெடுத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர உள்ளதாக கௌஷிகா நதி மீட்பு குழுவினர் உறுதி. கௌஷிகா நீர்க்கரங்கள் எனும் திட்டம் கோவை வையம்பாளையத்திலிருந்து தேவம்பாளையம் வரையிலான ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு நதி மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ள நிலையில் கௌஷிகா நீர்க்கரங்கள் ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ உடன் இணைந்து மறுசீரமைப்பு மேற்கொண்டு வருகின்றது. இதற்கான விரிவான திட்ட அறிக்கை தொழில்நுட்ப ரீதியாகவும் சுற்றுப்புற சூழல் மற்றும் சமுதாய ஒத்துழைப்புடன் தயார் செய்யப்பட்டுள்ள நிலையில் கௌஷிகா நதியை மீட்க கோவையைச் சேர்ந்த மார்டின் அறக்கட்டளை சார்பாக Rotary Club three two zero one மேம்பாட்டு குழு உறுப்பினர் குழு தலைவர் லீமா ரோஸ் மார்டின், கோவை ஆலம் ரோட்டரி கிளப் தலைவர் டெய்ஸி மார்டின், கௌஷிகா நீர்க்கரங்கள் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் கோவை ரோட்டரி கிளப் உறுப்பினர் சூர்யா குமாரி, ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன் உதவி கவர்னர் கவிதா கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் முன்னிலையில் ரோட்டரி மாவட்டம் three two zero one governor N சுந்தரவடிவேலிடம் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான காசோலை வழங்கும் நிகழ்ச்சி கோவை பந்தயசாலையில் நடைபெற்றது. தொடர்ந்து பேசிய Rotary three two zero one மாவட்ட ஆளுநர் சுந்தரவடிவேலு கூறியதாவது: ஆறுகளை புதுப்பிக்கவும் தண்ணீரை சேமிப்பதிலும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கௌஷிகா நீர்க்கரங்கள் அமைப்பை உருவாக்கி செல்வராஜ் என்பவர் பணியாற்றி வருகிறார். இந்த அமைப்பு நீர்நிலைகளை பாதுகாக்கவும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தவும் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு திட்டங்களை செயல்படுத்தியும் வருகிறது. ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ ஒன் இந்த அமைப்புடன் இணைந்து நீண்டகால அடிப்படையில் காட்டு பண்ணாரியம்மன் கோவில் முதல் தேவனாம்பாளையம் தடுப்பணை வரை இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு மறுசீரமைப்பு மற்றும் மேம்பாடு திட்டங்களை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு எவ்வாறு கால்வாய்களை தூர்வாருவது மற்றும் சுற்றுச்சூழலை மீண்டும் கொண்டுவர கவனம் செலுத்தப்படும். புதுப்பிக்கும் இந்த திட்டம் மட்டுமின்றி நீரோட்டத்தை மேம்படுத்தவும் தண்ணீரின் தரத்தை உயர்த்தவும் நிலையான சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் சமுதாயத்தை உருவாக்கவும் முயற்சி மேற்கொள்ளப்படும். இது பிற திட்டங்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் முன்னோடியாகவும் இருக்கும் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.